சிடி தட்டு கிடைக்கும். பாருங்கள், சிடி தட்டு இருக்குதுன்னு. சிடி தட்டு பாருங்கள் எப்படின்னு. சிடி தட்டு கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன். உங்களுக்கு சிடி வேணும்னா சொல்லுங்கள். சிடி இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். டிவிடி இருக்குது, கண்ணு போட்ட தட்டு இருக்குது, கண்ணு போடாத தட்டு இருக்குது. சிடி கிடைக்கும். பாருங்கள், சிடி எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். சிடி நல்லாயிருக்கும். உங்களுக்கு சிடி, டிவிடி, சாதா தட்டு எல்லாம் வேணும்னாக்கா உங்களுக்கு அனைத்தும் ரெடி பண்ணி தரோம். செட்டப்பாக வேணாலும் சொல்லுங்கள், ரெடியாக இருக்கும். சிடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சிடி, டிவிடி எது வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு சிடி வேணுன்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். டிவிடியும் கிடைக்கும், நார்மல் தட்டும் கிடைக்கும். டிவிடி, சிடி அனைத்தும் கிடைக்கும். இந்த சிடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு சிடி வேணுன்னா கால் பண்ணுங்கள், டிவிடி வேணாலும் கால் பண்ணுங்கள். கண்ணு போட்ட தட்டு, கண்ணு போடாத தட்டு எது வேணாலும் கால் பண்ணுங்கள்.